ஜானகி
ஜெய ஜெய ராமா.
நம பார்வதி பதையே.
ஹர ஹர மகாதேவா.
தேவ சண்முக சுப்பிரமணிய சுவாமிக்கு சுவாமியே.
சரணமையப்பா.
ஹரே ராம ஹரே ராம
ராம ராம ஹரே ஹரே. ராம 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 ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரியையும் கொள்ளும் தொழில் நியமமும் இல்லாத கீர்த்தனம் பாடீரே.
கீர்த்தனம் பாடி
ஆசைகளும்
ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே.
ஆடிடும் பக்தனையும் பாடிடும் தலத்தையும் பாவனமாக்கிடும் கீர்த்தனம் பாடீரே. தேவர் குறை தீர்த்து வைத்தாய் ராமா ராமா.
தாடகையை சங்கரித்தாய்
ராமா ராமா.
சதா புகழ் தான் அடைந்தாய்
ராமா ராமா.
கல்லை பெண்ணாக்கி வைத்தாய்
ராமா ராமா.
சீவனுக்க மிதிலை சென்றாய்
ராமா ராமா.
ஜனகன் வரலாறு கேட்க
ராமா ராமா.
தனக்கு பதில் முனி உரைக்க
ராமா ராமா.
தனுசை கையில் எடுத்தாய்
ராமா ராமா.
மங்களங்கள் பாடவே
ராமா ராமா.
தங்கி நீர் மிதிலை தனில்
ராமா ராமா.
பரசுராமர் நீர் முறித்தார்
ராமா ராமா.
சரசமான அயோத்தி நகர்
ராமா ராமா.
சீதையுடன் வாழ்ந்திருந்தீர்
ராமா ராமா.
அப்புறம் கனகம் சேர்ந்தாய்
ராமா ராமா.
தம்பியால் பங்கமடைந்தாய்
ராமா ராமா.
எம்பி மனம் வாடி நின்றாய்
ராமா ராமா.
அவராய
ராமா ராமா. ராமா ராமா.
சீதை நகைகளை
Rama Rama
கண்டு மனம் கசிந்தே
Rama Rama.
சேதுவுக்கு உரை செய்தாய் புஷ்பக விமானத்தில் புண்ணிய முனிவருடன்
Rama Rama.
போஜனமாருந்த சென்று கூடவிட்ட ஹனுமானை பரதன் உயிர் காப்பாற்றும் அயோத்தி நகர் திரும்பி வந்தார். மகிழாபிஷேகம் கொண்ட மகிழாபிஷேகம் கொண்ட மகிழ்ச்சியுற வாழ்ந்திட்ட மகிழ்ச்சியுடன் வாழ்ந்திட்ட குவளையை ரட்சிக்க குறைகள் ஒன்றும் வாராது குறைகள் ஒன்றும் வாராது குறைகள் ஒன்றும் வாராது குறைகள் ஒன்றும் வாராது.
Rama Rama.
தாண்டி விடலாம் கடல் தாண்டி விடலாம்
தாண்டி விடலாம், தாண்டி விடலாம், கடல் தாண்டி விடலாம், தாண்டி விடலாம், கடல் தாண்டி விடலாம், தாண்டி விடலாம், கடல் தாண்டி விடலாம், தாண்டி விட சம்சார கடலை தாண்டி விடலாம், சாரமற்ற சம்சார கடலை தாண்டி விடலாம், சாரமற்ற சம்சார தாண்டி விடலாம், தாண்டி விடலாம், கடல் தாண்டி விடலாம், தாண்டமற்ற சம்சார கடலை தாண்டி விடலாம், தாண்டி விடலாம், கடல் தாண்டி விடலாம், சம்சார கடலை தாண்டி வேண்டியே, சாரமற்ற சம்சார கடலை தாண்ட வேண்டியே,
விடலாம் கடல் தாண்டி விடலாம். சாரமற்ற கடல் தாண்டி விடலாம். சாரமற்ற சம்சார கடலை தாண்ட வேண்டியே சாரமற்ற சம்சார கடலை தாண்ட வேண்டியே. ஆசை என்னும் பார கப்பலில் ஏறக்கூடாது ஆசை என்னும் பார பேராசை என்னும் பார கடலில் ஏறக்கூடாது பேராசை என்னும் கண்ண நல்ல கப்பல்காரன் கண்டுபிடியுங்கள்
கண்ண நல்ல கப்பல்காரன் கண்டுபிடியுங்கள்,
கண்ண நல்ல கப்பல்காரன் கண்டுபிடியுங்கள்.
கண்ண நல்ல கப்பல்காரன் கண்டுபிடியுங்கள்,
பாண்டுரங்கன் படகுக்காரன் பார்த்து பிடியுங்கள்
பாண்டுரங்கன் படகுக்காரன் பார்த்து பிடியுங்கள்,
Pandurangan படகுக்காரன் பார்த்து பிடியுங்கள்.
பாண்டுரங்கன் படகுக்காரன் பார்த்து பிடியுங்கள்.
அவன் பேரை சொன்னால் போதும் காசு கேட்கவே மாட்டான். அவன் பேரை சொன்னால் காசு
கேட்கவே மாட்டான்.
அவன் பேரை சொன்னால் போதும் காசு கேட்கவே மாட்டான்.
அவன் பேரை சொன்னால் போதும் காசு கேட்கவே மாட்டான்.
ரங்கா ரங்கா என்று சொல்லி தாண்டி விடலாம்.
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 விட்டல விட்டல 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 என்று சொல்லி தாண்டி விடலாம்.
தாண்டி விடலாம், கடல் தாண்டி விடலாம்.
தாண்டி விடலாம், கடல் தாண்டி விடலாம்.
சாரமற்ற சம்சார கடலை தாண்டி விடலாம். நமோ நம சிவாய, ஓம் நமோ நமோ. சிவாய ஓம் நமோ நம
ஓம் நமோ நம சிவாய.
சிவா.
ஓம் நமோ நம.
ஆதியாய் அநாதியாகி ஆதி மூல பொருளுமாகி ஆவி நிழல் அமைதி கண்ட ஆதி மூலமே. கேட்ட மகனுக்கு சீடனான மாயதீதனே.
ஓம் நமோ நம சிவாய. ஓம் நமோ நம சிவாய. ஓம் நமோ நம சிவாய. ஓம் நமோ நமோ.
ஓம் நமோ நம சிவாய, ஓம் நமோ நம சிவாய.
ஓம் நமோ நம சிவாய. ஓம் நமோ நமோ.
ஆறுமுகன் ஆனைமுகன் ஆதிசக்தி அம்மையுடன் ஆனந்தமாய் பவனி வரும் ஆதி ஜோதியே.
ஓம் நமோ நம சிவாய. ஓம் நமோ நம சிவாய. ஓம் நமோ நம சிவாய.
நமோ நம சிவாய, ஓம் நமோ நம சிவாய, ஓம் நமோ நம சிவாய,
ஓம் நமோ நமோ.
ஓம் நமோ நம சிவாய, ஓம் நமோ நம சிவாய, ஓம் நமோ நம சிவாய, ஓம் நமோ நமோ. ஓம் நமோ நம சிவாய, ஓம் நமோ நம சிவாய, ஓம் நமோ நம சிவாய, ஓம் நமோ நமோ. வேல் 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 என்று ஆடுமயிலே.
வேலாயுதா என்று சொல்லி ஆடுமயிலே.
வேலாயுதா என்று ஆடுமயிலே.
கந்தா என்று சொல்லி ஆடுமயிலே.
சூராதி சூரன் என்று ஆடுமயிலே.
புரத்தி மணவாள ஆடுமயிலே.
புரத்தி மணவாள ஆடுமயிலே.
பாலாபிஷேகன் என்று ஆடுமயிலே.
பாலாபிஷேகம் என்று ஆடுமயிலே.
பாதம் பணிந்திட ஆடுமயிலே.
பாதம் பணிந்திட ஆடுமயிலே.
சந்தன பூச்சழகன் என்று ஆடுமயிலே.
திருத்தணி முருகன் என்று ஆடுமயிலே.
முருகா முருகா வேல் முருகா.
முருகா முருகா வேல் முருகா.
மருகா மருகா மால் மருகா.
மருகா மருகா மால் மருகா.
முருகா முருகா வேல் முருகா.
முருகா முருகா வேல் முருகா.
மருகா மருகா மால் மருகா.
முருகா மால் மருகா.
அரோகரா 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 அரோகரா.
திருத்தணி முருகனுக்கு, பழனிமலை நாதனுக்கு, திருக்குன்றூர் குமரனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, பழனிமலை ஆண்டவனுக்கு, மாலோன் முருகனுக்கு, பழமுதிர் சோலை கந்தனுக்கு, ரத்ன சபை முருகனுக்கு, குளத்தூர் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வள்ளி மணவாளனுக்கு.
நல்லா இருந்ததுமா நீங்க பாடினது. இன்னைக்கு என்னப்பா ஸ்பெஷலு? நெல்லிக்காவா?
மூடி அப்புறம் அதுக்காக
என்னென்ன கட்டுறீங்க? இது சக்கரை பொங்கல், அது புளியோதரை.
சக்கரை பொங்கல்மா. சக்கரை பொங்கல், புளியோதரை, மதர் கேட்டரிங் முருகன் ஐயா.
அப்படியா? சரி, ஓகே. எத்தனை இது வருமா?
35 members.
35. அப்புறம் 70ங்கிற?
புளியோதரை 35, சக்கரை பொங்கல் 35.
ஓ, அப்படி சொல்கிறியா? சரி, ஓகே.
டோட்டலாக 70 பாக்ஸ்.
ம் ம் இது பாருங்க, அந்த மாதிரி ஜெயந்தி இப்போ ரெடி ஆகிட்டு இருக்கு. பையெல்லாம்
நல்லா டைப் பண்ணுமா,
பையில என்ன போட்டுருக்காங்க? சாக்லேட் 2, வெத்தலை பாக்கு, பழம். இல்லை இல்லை, அது கவுந்துருன்னு பயப்படுறா. அதுவும் சொல்கிறதும் கரெக்டு தான், அவ சொல்கிறதும். ம்
தெரியுமா?
தயிரில் புளி சாதமும் பொங்கலும் மட்டும்தான்.
தயிர் சாதம் இருக்குது, போட வேண்டியதானே?
எங்க இருக்கு?
இருக்குது. இருக்கா? ஆ, எடுத்துட்டா?
43 உரைத்தாள் வாழியே, உயர் அரங்கற்கே கண்ணி ஒந்தளித்தாள் வாழியே, மறுவாரும் திருமல்லி வளநாடு வாழியே, வன்புதுவை நகர்கோதை மலர்பதங்கள் வாழியே, ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
கிருஷ்ணா நாரத கீத குணா நாராயண கிருதவர பாட்டதிரி
ஜெயம் தரும் தேன் மருந்து அஞ்சனா பாக்கியம் தெய்வ மருந்து அகலிகை சாபம் தீர்த்த ஜீவ மருந்து ராம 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 ராம.
ஸ்ரீ பக்த ஆஞ்சநேயருடைய ஜென்ம நட்சத்திர பூஜையானது இன்று சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மாலை அனுமாருக்கு சந்தனக்காப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மத்தியானம் சமபந்தி போஜனம் மற்றும் அன்னதானம் மாலை நடைபெறுகிறது. அந்த ஆஞ்சநேயருக்கு 1008 வடமாலைகள் சார்த்தப்பட்டு சிறப்பு விசேஷ பூஜைகள் நடைபெற இருக்கின்றன. பக்த கோடிகள் அனைவரும் கலந்து கொண்டு பக்த ஆஞ்சநேயருடைய பரிபூர்ண அனுகிரகத்தை பெற்று பயனடையுமாறு ஆலயத்தின் சார்பாக பக்த கோடிகளை கேட்டுக்கொள்கிறோம். பக்த ஆஞ்சநேய சுவாமிக்கு, வீர ஆஞ்சநேய சுவாமிக்கு, ராமபிரானுக்கு.
மல்லாண்ட நின்றோள் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வியது காப்பு அடியோடும் நின்னோடும் ஆயிரம் பல்லாண்டு.
தேங்காய் வத்த பார்க்க போடப்பட்டா இதே பார்த்து கொடுங்கண்ணா.
அதான் பார்த்துக்குவா.
பிரசாதம் பார்த்து கொடுங்க.
அதான் பார்த்துக்குவா, உமா பார்த்துக்குவா. வா, என்ன வெறும் கையோட வர? ஓகே, சாந்தி சுந்தரி.
கையில் எப்படி கொடுத்துறீங்களா?
ஏய், ஸ்கூலுக்கு லேட்டாகிற போவங்களாம் ஃபஸ்ட்டு குத்த அந்த பிரீத்திக்கு.
உபயதாரக்கு கொடுத்துட்ருக்கோம், கொஞ்ச நேரம் பொறுத்து வாங்கிடும். அதான் இதை முடிச்சுட்டு நான் யார் காசு கொடுக்காதவங்க தெரியாது.
பூரண போர்க்குடம் வைத்து புறமெங்கும் தோரணமாட்ட கணா கண்டேன் தோழினா. நமோ நம
ஜெகத் பிரபோ மங்களதாயக மூலா நமோ நம.
இதே மாதிரி சிறப்பா வருஷம் வருஷம் இந்த மார்கழி மாதம் பூஜையை நல்ல மாதிரி சீரும் சிறப்புமா நல்ல மாதிரி இன்னும் நம்ம உலகளந்த பெருமாள் மாதிரி அந்த பஜனை வந்து உலகளந்து போற அளவுக்கு பண்ணணும்.
எங்களுக்கு எல்லாருக்கும் சந்தோஷம்.
கரெக்டு.
சூப்பரா பண்ணீங்க.
முடிச்சுன்னா 1000 ரூபா வாங்குறாங்க, அடிப்பாங்களா? என்ன 1000 பூஜை பண்றாங்க?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா செரோ ஸ்டோரிக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. More videos every week.